ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீக்ஷிதம் சர்வபூத சுஹ்ருதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென்னகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமைவுடைக் குருவாய் அடியவர்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்த்தம் அமுதமென்மொழியும் குமுதமென் மலரே நயனமும் நெஞ்சகலாவே. சாட்சாத்து பூமி பிராட்டியினுடைய அவதாரமான ஆண்டாள் நாச்சியார் பாருய்ய வேண்டி திருப்பாவையை அனுகிரகித்தாள். அந்த திருப்பாவையின் கண் முப்பது பாசுரங்கள் உள்ளன. வேத வேதாந்த கருத்துகளை நாம் அறிந்த தமிழிலே நமக்கு புரியும் வண்ணம் எடுத்துரைத்த பெருமை அது ஆண்டாளையே சாரும். முதற் ஐந்து பாசுரங்களாலே பல விசேஷார்த்தங்களை அருளிச் செய்து அதற்கு மேலே பாகவதர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறாள். ஆண்டாளுக்கு யாது பெருமைன்னு கேட்டால் பகவானை எழுப்புவதற்காக போகிறாள். எம்பெருமானை எழுப்புவதற்காக புறப்பட்டவள் அடியவர்களை எழுப்பிக் கொண்டு அவர்களையும் தன்னுடன் கூட்டிக் கொண்டு கண்ணனை நோக்கி நடக்க வேண்டும் என்பதிலே தீர்மானமாக இருக்கிறாள். இந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் வரலைன்னா கூட நான் கண்ணனிடத்திலே செல்ல மாட்டேன் என்கிற உறுதியோடே இருக்கிறாள். ஏன்னா ஒரு உயர்ந்த தின்பண்டம் அல்லது ஒரு இன்கனி கிடைத்ததுன்னு சொன்னால் அதனை தனியாகச் சுவைத்து மகிழ்வதிலே பெரிய ஆனந்தம் இராது. அதை பல பேர்களுக்கு நாம் பங்களித்து பிரித்து கொடுத்து எல்லோரோடும் சேர்ந்து அதை உண்பும் உண்ணும் போதுதான் உண்மையான ஆனந்தம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அதனால தான் இன்கனி தனி அருந்தேல்னு சொன்னான். நல்ல பழத்தை தனியாக சாப்பிடாதீங்கோ, பலருக்கும் கொடுத்து பகிர்ந்து சேர்ந்து உண்ணுங்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்ப பகவான் அவர் மிகச் சிறந்தவர், எல்லாராலும் அனுபவிக்க உரியவர். அந்த அனுபவத்தை நாம தனித்து செய்தல்ங்கிறது கூடாது. தானே கூடியிருந்து குளிர்ந்துன்னு பாடியிருக்காளோ இல்லையோ, அத்தனை பெருமை சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டும். அதனாலே பலரையும் எழுப்பிக் கொண்டு கண்ணனிடத்திலே போகிறாள். அப்ப ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாட்டு வரைக்கும் பாகவதர்களுடைய திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறத நினைவிலே கொண்டிருப்போம். இன்றைய தினம் எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை கோதுகலமுடைய பாவை என்று அழைக்கப்படுகிறாள். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், ஒரு பதுமையை போல இருக்கா, பொம்மையை போல இருக்கா, அத்தனை அழகா இருக்கா. அதைத்தான் கோதுகலமுடைய பாவாய்னு கூப்பிட்டா. பாவை போன்றவளே, பதுமை போன்றவளே, தங்கப்பதுமை ஆட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கா. அவளுக்கு என்ன சிறப்புன்னால், கண்ணனாலே மிக மிக விரும்பப்படுகிறவள்ங்கிறது சிறப்பு. எல்லோரும் எப்படி கண்ணனை விரும்புகிறாளோ அத்தனை அன்பை கண்ணன் ஒரு பெண் பிள்ளையிடத்திலே செய்கிறான்னு சொன்னால் அந்த பெருமை இன்றைக்கு எழுப்பப்படுகிற பெண் பிள்ளைக்குத்தான் உண்டு. அப்படின்னா அவளை நிச்சயமா அழைச்சிட்டு தானே போய் ஆகணும். இப்ப அவ வரலைன்னா கண்ணன் கேட்க மாட்டாரா? உங்களிடத்துல எல்லாம் எனக்கு பிரீத்தி உண்டு, அன்பு உண்டு, ஆனா அந்த தங்கப்பதுமையாட்டம் ஒருத்தி இருப்பாளே, அவ வரலையா, எனக்கு அவளிடத்துல தான் மெத்த அன்பு, முதல்ல அவளை அழைச்சிண்டு வாங்கோ, அப்புறம் அனுகிரகம் பண்றதை பத்தி பார்க்கலாம்னு சொல்லிடுவார். அதனால் அவளை விட்டுட்டு போதல்ங்கிறது இயலாத காரியம். அப்படியே இல்லைனாலும் இப்ப விட்டுட்டு போறதா இல்லை. அதனால எழுப்புவதற்காக வந்திருக்கிறார்கள். ஆறாம் பாட்டிலே இறை அனுபவத்திற்கு புதியவள் எழுப்பப்பட்டாள். நேற்றைய பாட்டாலே இறை அனுபவம் எத்தனை சிறந்ததுன்னு தெரிந்து வைத்திருந்தும் பாகவதர்களோடே கூடி பகவத் அனுபவம் செய்வதுங்கிறது எத்தனை உயர்வானது என்பதனை அறிந்து வைத்திருந்தும் அவத்தை மறந்து கிடந்தாள் ஒருத்தி. அவளை தான் பேய் பெண்ணேன்னு முதல்ல கூப்பிட்டா. அப்புறம் நாயக பெண் பிள்ளாய்ன்னு சொன்னா, தேசமுடையாய் நன்னா தேஜஸ்வினியா இருக்கியே அப்படின்னு அதையும் சொன்னார்கள். அவளை எழுப்பி தங்களோட இணைத்து கொண்டார்கள்.
இப்ப இன்றைக்கு கோதுகலமுடைய பாவை, பாகவதர்களை பள்ளி உணர்த்துகிற பாசுரங்களின் வரிசையிலே மூன்றாவது பாசுரம். முப்பது பாசுரங்களை வரிசையா எண்ணிண்டு வந்தா எட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்திலும் பொழுது விடிந்தமைக்கு அடையாளம்ங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. வெளியில இருக்கிறவா சொல்றா, கீழ்வானம் வெள்ளென்னு, கிழக்கு வெளுத்தாகி விட்டது, சூரியோதயம்ங்கிறது அது ஆகிவிட்டது, அதனால பொழுது புலர்ந்தது பெண்ணே நீ எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள். உள்ள இருக்கிறவ கெட்டிக்காரி, ரொம்ப அழகா பேசுறா பாருங்கோ. அதுக்குள்ள எங்கேருந்து பொழுது விடிஞ்சது? அதனா பொழுது விடிஞ்சா உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா? எனக்கு தெரியாதா? எனக்கு இன்னும் தெரியல, அதனால பொழுது விடியலை. நீங்க தூக்கம் இல்லாம எழுந்து வந்துட்டீங்கோ. கிழக்கு வெளுத்ததுன்னு சொல்றோமேமா, கிழக்கு வெளுத்திருக்கே, நான் இல்லைன்னு சொல்லலையே, கிழக்கு வெளுத்திருக்க கூடும். ஆனா சூரியோதயத்தால கிழக்கு வெளுத்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்களெல்லாம் திங்கள் திருமுகத்து சேயிழையார்னு உங்களுக்கு நான் பெயர் வச்சிருக்கேன். நீங்கள் அத்தனை பேர் யார் யார் தெரியுமா? ನನ್ನ சந்திரனை போல முகவொளி படைத்தவர்கள், முகவொளியிலே சிறந்தவர்கள். அதனால நீங்கள் எல்லாம் எப்ப பொழுது விடியும்னு கிழக்கு திக்க நோக்கி பார்த்து கொண்டே இருந்திருப்பீர்கள். மேலெல்லாம் ஆகாசமெல்லாம் இருட்டா இருக்கா, நீங்க பார்த்துட்டே இருந்தீங்களா? உங்களுடைய முக ஒளி பட்டு கிழக்கு திக்கிலே அது பிரதிபலித்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்லையோ, அது உங்களுக்கு சூரியன் உதித்தார் போன்ற ஒரு மாயத்தோற்றத்தை காட்டி இருக்கிறது. உண்மைக்கு கிழக்கே வெளுக்காக வெளுப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்க முக ஒளி அங்க பட்டு தெரிக்கிறது, அவ்வளவுதான்னுட்டா. இது கொண்டாட்டமாகவும் இருக்கு, கேட்கறதுக்கு நன்னாத்தான் இருக்கு, ஆனா காரியமாகாது. இப்போ இப்போ நம்ம மூஞ்சியெல்லாம் பளிச்சுன்னு இருக்குன்னு அவ சொல்லிட்டா, ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா அவ எழுந்து வரணுமே. கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். சிறுவீடு மெய்வான், அந்த பனிப்புல் மெய்கைக்காக எருமைகளை மாடுகளை எல்லாம் அவிழ்த்து விடுவாளாம். அது என்ன சிறுவீடுன்னா கொஞ்சமா புல் சாப்பிட்ற இடம்ங்கிறா. நிறைய புல் சாப்பிட்ற இடம்னு ஒன்று இருக்குமா, கொஞ்சமா அது டிஃபன் சாப்பிட்றா போலேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போய் சிறுவீடு போய் அந்த பனிப்புல்ல நல்லா மேய்ஞ்சிட்டு வருமாம் எருமை மாடுகள். மேட்டிளமேதிகள் தலைவிடுமாயர்கள் என்று தொண்டரடிப்பொடியாழ்வாரும் பாடினார். அதனால ஆயர்கள் கோபாலர்கள்னு சொன்னால் அவர்களிடத்துல பசுமாடுகளும் இருக்கும், எரும மாடுகளும் இருக்கும், நிறைய கன்றுகள் இருக்கும். அந்த எரும மாடுகள்லாம் கூட எழுந்து விட்டன, நீ இன்னமும் உறங்கி கிடக்கலாமா அப்படின்னு சொல்லுகிறார்கள். எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான். அதுக்கு பதில் சொல்றா பாருங்கோ. இப்போ ஒன்று சொல்றேன் என்னன்னா கேளுங்கோ. முதல்ல கிழக்கு வெளுத்ததற்கு காரணம் என்ன? உங்கள் முக ஒளி பட்டு அதனுடைய பிரதிபிம்பத்தை பார்த்துட்டு சூரியன் வந்துட்டான்னு தப்பா புரிஞ்சுட்டீங்கோ. இப்போ இன்னொன்று இருக்கு, நீங்கள்லாம் வாசல்ல வந்தீங்களோ இல்லையோ, உங்களுடைய வெளிச்சத்தினாலே இருட்டு ஓடுறது.
அந்த இருள் விலகுகிறது. அந்த விலகுகிற இருளை பார்த்துட்டு எரும மாடுகள்லாம் ஓடுறதா நீங்க நினைச்சுட்டுட்டீங்கோ, அவ்வளவுதான். அதனால இப்பவும் இன்னமும் பொழுது விடியவில்லைங்கிறதுல நான் உறுதியா இருக்கேன். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாலை போகாமல் காத்து. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவ சொல்றா, நம்ம இப்படி சொல்லிட்டியே, எவ்வளோ பேர் எழுந்து புறப்பட்டாச்சு தெரியுமா, பாவைக்களம் போக வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், அதனால் நிறைய பேர் கிளம்பி போயாச்சு அப்படின்னு சொன்னா. உடனே உள்ள இருக்கிறவளுக்கு சுருக்குன்னுது, இன்னும் நான் வரவே இல்லை, அதுக்குள்ள அத்தனை பேர் கிளம்பி போயாச்சா, அப்ப நான் வந்தா என்ன வராட்டி என்னங்கிற அபிப்பிராயம் தானே உங்களுக்கு இருக்கு. பேசுறதுங்கிறது அது எத்தனை பெரிய கலைன்னு இப்போ நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் அப்படித்தான் இருப்பா, என்ன சொன்னாலும் தப்பா போட்டுடும். சௌக்கியமானு கேட்டால் தப்பா போட்டுடும். போன வாட்டி சௌக்கியமானு கேட்டேன், கோப்பப்பட்டுட்டார், அதனால இப்போ ஒன்றும் கேட்காத இருப்போம்னா பக்கத்தில் வந்து உட்காந்துருக்க ஒரு சௌக்கியமான ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா? அவர் நினச்சிப்பார், ரெண்டு மாதம் முன்னேன்னு நினச்சிப்பார். அப்போ சௌக்கியமானு கேட்டதுக்கு தான் அது என்ன எப்படி நீ சௌக்கியமானு கேட்கலான்னு சண்டைக்கு வந்துட்டார். இப்போ கேட்காதனால பிரச்சனை. சில பேர் அப்படி இருப்பா. அதனால இந்த இடத்துலையும் பாருங்க, என்ன சொன்னாலும் பிடிச்சிக்கிறா. முதல்ல கிழக்கு வெளுத்து விட்டது அப்படின்னா இல்லை இல்லை உங்க முக ஒளி பட்டு அது கிழக்கு வெளுத்தா போல தெரிகிறது. எரும மாடுகள்லாம் பனிப்புல் மேய்வதற்காக புறப்பட்டு விட்டன, சிறுவீடு நோக்கி புறப்பட்டு விட்டன அப்படின்னா அதுக்கும் சொல்றா, இல்லை நீங்க வெளில வந்த உடனே உங்க முக ஒளி தெரித்து இருள் ஓடுகிறது, அதை பார்த்து நீங்க எரும மாடுகள் ஓடுறத பிரமிச்சு போயிட்டீங்கோங்கிறா. இப்ப அடுத்தது நிறைய பேர் கிளம்பி போயிருக்காளே, இது உதாரணமாகாதா அப்படின்னா, நான் வராத எல்லாரும் போனாலும் இல்லையோ, அப்ப நான் வந்தா என்ன வராட்டி என்னன்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்கோ, நீங்களே போங்கோ அப்படியே போங்கோ அப்படிங்கிறா. உடனே வெளியில இருக்கிறவ அழகா சமாதானம் சொல்றா, நீ ரொம்ப அவசரப்படுற, நீ நீ ரொம்ப அவசரப்படுற. நாம மொத்தம் இருப்பது ஐந்து லட்சம் குடிப்பெண்கள், ஐந்து லட்சம் குடும்பம் இருக்கா அங்கே. ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பெண்கள்னு வச்சுக்கோங்கோ, அப்ப எத்தனாச்சு? சுமாரா பத்து லட்சம் பேர் தேறுகிறார்களா? பெரிய கூட்டமாக இருக்கிறோம். இது பெரிய கூட்டமாக இருப்பதாலே யார் வந்தா யார் போனான்னு சுலபமா கண்டுபிடிக்க முடியுமா? சின்ன அளவிலான கூட்டமா இருந்தா இந்த கோதுகலமுடைய பாவை வந்தாச்சா, நாயக பெண் பிள்ளை வந்தாச்சா, பிள்ளாயின்னு ஒருத்திய கூப்பிட்டமே அவ வந்தாச்சா, மாமான் மகள் வந்தாச்சா, அருங்கலம் வந்தாச்சா அப்படின்னு கூட்டம் சின்னதா இருந்தா சுலபமா தேடி தேடி பிடிச்சுடலாம். பெரிய கூட்டம் லட்சக்கணக்கில் இருக்கான்னா எங்களுக்கு எப்படி தெரியும் கோதுகலமுடைய பாவை வந்தாள் வரவில்லைன்னு எப்படி தெரியும்? உடனே உள்ள இருக்கிறவ கேட்டா, அப்ப என்னம்மா நீங்க மட்டும் இங்க வந்தீங்கோன்னு கேட்டா. இப்ப நீங்க மட்டும் என்ன எழுப்புறதுக்குன்னு வந்திருக்கீங்களோ இல்லையோ, பல பேர் கிளம்பி போயிட்டான்னு சொல்றீங்கோ, நீங்க மட்டும் வந்திருக்கீங்களேன்னா, அம்மா நாங்க எல்லாம் சேர்ந்து தான் போயிட்டு இருந்தோம், பாதி தூரம் போகும்போது தான் எங்களுக்கு தெரிய வந்தது, இன்னமும் கோதுகலமுடைய பாவை வரலேன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதனால நாங்க என்ன பண்ணோம், போவான் போகின்னாரை போகாமல் காத்து போயின்றிருந்தவாளை தடுத்து நிறுத்தினோம், அப்படியே எல்லோரும் நிற்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டோம்.
எல்லோரும் கேட்டா, ஏன் போயிட்டு இருக்கோமே திடீர்னு ஏன் நிறுத்துறீங்கன்னா, இன்னும் கோதுகலமுடைய பாவை வரலையோ இல்லையோ, அவளை அழைச்சிண்டு வரோம், அது வரைக்கும் நீங்கள் எல்லாம் இங்கேயே காத்திருக்க வேண்டியதுன்னு சொன்னோம். அவர்களும் என்ன தெரியுமா சொன்னா, ஓ அவதானே ரொம்ப முக்கியமானவளாச்சே, கண்ணனுடைய அன்பை பரிபூரணமாக சம்பாதித்தவளாயித்தே, அவள் வராத நாம போறதுங்கிறதே தப்பு, நாங்கள்லாம் காத்துட்டு இருக்கோம், வெயிட் பண்றோம், நீங்க போய் கூட்டுண்டு வாங்கோன்னு எங்களை அனுப்பிச்சா. இப்ப உள்ள இருக்கிறவளுக்கு தனக்கு முக்கியத்துவம் தரப்பட்டா போல தெரியுமோ இல்லையோ, முதல்ல முக்கியத்துவம் தரப்படலைன்னு நினைச்சிட்டு இருந்தா இப்ப முக்கியத்துவம் தரப்பட்டார் போலே தோன்றுகிறது. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமற் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம். முதல்ல அவ கேட்ட கேள்வி என்ன தெரியுமா, நீங்க சில ஆயிரம் பேர் தான் வந்திருக்கீங்கோ அல்லது சில நூறு பேர்கள் தான் வந்திருக்கீங்கோ, நாம லட்சக்கணக்கிலே ஆட்கள் உண்டே, மீதி பேரெல்லாம் எங்கே? அதுக்கு தான் பதில் சொன்னா, அவள்லாம் நீ வந்துட்டேன்னு நினைச்சு கிளம்பி போனா, பாதியில நீ வரலன்னு நாங்க தெரிஞ்சுண்டோம், அழைச்சிண்டு வரோம் இங்கேயே இருன்னு சொல்லியிருக்கோம், உனக்காகத்தான் அவர்கள் காத்திருக்கிறார்கள், நீ வந்துட்டா நாம எல்லாரும் சேர்ந்து அவர்களிடத்திலே செல்லலாம் அப்படின்னு பதில் உரைத்தார்கள். உந்தன்னை கூவான் வந்து நின்னோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய். கௌதூகலம்னு சொல்லுவார்கள். குதூகலம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ? அந்த குதூகலம்னா சாதாரணமாக நம்ம ஆனந்தம் அப்படிங்கிறோம். ஆனந்தம்ங்கிறது ஒரு விஷயத்துல பிரீத்தி அன்புங்கிறது இருந்தா தான் அந்த ஆனந்தம்ங்கிறது ஏற்படுறது. அப்ப பகவானுடைய ஆனந்தத்தை சம்பாதித்தவள் அப்படின்னா பகவானுடைய அன்பை சம்பாதித்தவள்ங்கிறது அர்த்தம். எம்பெருமானுக்கு ஜீவாத்மாக்களிடத்திலே அலாதி பிரியம், எம்பெருமானுக்கு தாயாரிடத்துல அலாதி பிரியம். நம்முடைய ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகா சொல்றா, ஏன் தாயாரை ரொம்ப பிடிக்கும் பகவானுக்கு அப்படின்னால் ஜீவர்களை பெற்று தருகிறவளாக இருக்கிறாள்ங்கிறதுனால தான் பிடிக்குமா. தனக்கு பெண்டாட்டியா இருக்கா, பட்ட மகிஷியா இருக்கா அப்படிங்கிறதுனால தாயாரை பிடிக்கும்னு பகவான் சொல்லவே மாட்டார். எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா உங்களெல்லாம் பெற்று கொடுக்குறவளா அவ தான் இருக்கா, அவ அனுகிரகம் பண்ணாதான் நீங்கள்லாம் என்னிடத்துல வரவே முடிகிறது, அதனால தான் அவளை பிடிக்கும். அப்ப குழந்தைகளை இட்டுத்தான் தன்னுடைய மனைவியை கூட பகவான் விரும்புகிறான்னு தேறுகிறது. அதனால ஜீவர்கள்னாலே அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானவர்கள். அதனால தான் கீதையில பாடினார், ஞானி து ஆத்மைவமே மதம்னார். ஞானியாயிருப்பவன் எனக்கு ஆத்மாவாகவே இருக்கிறான். சரி, ஞானிங்கிறவர் யாரு? என்னையே விரும்புகிறவர் ஞானி. எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு பாசுரம். பகவான் அவரிடத்துல போயிட்டு நீதான் வேணும்னு யாராவது கேட்டால் அன்னவர்களை கண்டு மிகவும் சந்தோஷிக்கிறான். தன்னையே அவர்களுக்கு தருவதற்கு தயாராகிறான். அந்த தயாளன் தன்னையே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். அப்ப கோதுகலமுடைய பாவாய்ன்னு சொன்னால் கண்ணனுடைய அன்பை பரிபூரணமாக சம்பாதித்தவள் நம்மாழ்வார போன்ற ஒரு பெண்மணின்னு வச்சுக்கோங்க. நம்மாழ்வாருக்கு அத்தனை ஏத்தம். ரிஷிம் ஜுஷாமஹே கிருஷ்ண திருஷ்ணா தத்துவ விவோதிதம் சஹசிரசாகாம் யோத்ராட்சீன் திராமிடீம் பிரம்ம சம்ஹிதாம்னு ஒரு அழகான ஸ்லோகம் உண்டு. நம்மாழ்வார் யார்? டிஃபைன் நம்மாழ்வார் அப்படின்னு கேட்டுட்டான்னு வச்சுக்கோங்க. ரொம்ப அழகா அதுக்கு பதில் சொல்றா. கண்ணனிடத்துல வைக்கப்படுகிற அன்பு, அந்த அன்பிற்கு ஒரு வடிவம் கொடுத்தோம்னு சொன்னால் அந்த வடிவம்தான் நம்மாழ்வாருங்கிறார். கிருஷ்ண பக்தியே வடிவெடுத்தவர் என்பதுதான் அவருக்கு இருக்கிற ஏத்தம். நம்மாழ்வாரை சம்பிரதாயத்திலே சூரியன்னு கொண்டாடுவார்கள். அவரை வகுளாபரண பாஸ்கரர், வகுளபூஷண பாஸ்கரர் என்று அவர் கொண்டாடப்படுகிறார். கண்ணுக்கு பிரத்யட்சமா தெரிகிற சூரியன் நிச்சலும் பார்க்கிறோம். அதை தவிர சம்பிரதாயத்துல சூ சூரியர்கள்லாம் உண்டு. ராமனுக்கு ராமதிவாகரன்னு பேரு, கண்ணனுக்கு அச்சுத பானுன்னு பேரு, நம்மாழ்வாருக்கு வகுளபூஷண பாஸ்கரர்னு பேரு, ராமானுஜருக்கு ராமானுஜ திவாகரர்னு பேரு, திருமங்கையாழ்வாருக்கு லோக திவாகரர்னு பேரு. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் எஸ்ய கோபி பிரகாஷாபிகி ஆவித்யம் நிகதம் தமஹா அப்படின்னு கொண்டாடுகிறோம். கவிம் லோக திவாகரம், இந்த உலகத்திற்கே சூரியன் போன்றவரான திருமங்கையாழ்வார் என்ன திருமங்கையாழ்வாருக்கு ஏத்தம் இருக்கிறது. அப்ப எத்தனை சூரியர்களை பார்த்துருக்கோம்? சூரியன் பிரத்யக்ஷமா பார்க்கிற சூரியன், அதற்கு அடுத்த பிற்பாடு ராமபிரான் ஒரு சூரியன், கண்ணன் பெருமான் ஒரு சூரியன், அதுக்கு மேலே நம்மாழ்வார் ஒரு சூரியன், திருமங்கையாழ்வார் ஒரு சூரியன், ராமானுஜ திவாகரஹா ராமானுஜராகிற பகலவன் என்று இத்தனை சூரியர்கள் உண்டு. இப்ப நம்மாழ்வாரை எங்கனம் சூரியன் என்று சொல்ல போகும்? ஒருத்தர் எழுந்து கேள்வி கேட்டார், சுவாமி நீர் வரிசையா அட்டவணையெல்லாம் இப்ப போட்டு கொடுத்துட்டீர், முதல்ல நம்மாழ்வாரை சொன்னீர் இல்லையோ, அவரை சூரியன் எப்படி சொல்ல முடியும்? ராமனை சூரியன் எப்படி சொல்ல முடியும்னால், ராமன் வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றியவர், அவர் பிறந்ததே சூரிய குலத்துல தான், அதனால் அவரை சூரியன் என்று சொல்வது தகும். கண்ணனை எங்கனம் சொல்லக்கூடும்னால் அச்சுத பானுன்னு பெயர் சூட்டுகிறார்கள் மகர்ஷிகள். அச்சுதனாகிற சூரியன் தேவகியினுடைய வயிறாகிற கிழக்கு திக்கிலிருந்து அச்சுத பானு அச்சுதனாகிற கண்ணனாகிற சூரியன் புறப்பட்டான். வயிற்றிலிருந்து அவர் பிறந்திருக்கார், தேவகி வயிற்றிலிருந்து வெளியில வந்தார் இல்லையோ, அதை எப்படி வர்ணிக்கிறா பாருங்கோ. தேவகியினுடைய வயிறு தான் கிழக்கு திக்கு, கண்ணன் தான் சூரியன். அந்த கிழக்கு திக்கிலிருந்து புறப்பட்ட சூரியன் போலே கண்ணன் இருக்கிறார். இப்ப கண்ணனை ஏன் சூரியன்னு சொல்றோங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. நம்மாழ்வாரை எப்படி சூரியன்னு சொல்ல போகும்? அதுக்கு ஒரு அழகான ஸ்லோகம் இயற்றி வைத்திருக்கிறார்கள். யத்கோ சஹசிரம் அபஹந்தி தமாம்சி பும்சாம் நாராயணோ வசதி யத்ர சசங்க சக்கரஹ யன்மண்டலம் ஸ்ருதிகதம் பிரணமந்தி விப்ராஹ தஸ்மை நமோ வகுளபூஷண பாஸ்கராயன்னு ஸ்லோகம். யத்கோ சஹசிரம் அபஹந்தி தமாம்சி பும்சாம், சூரியன் கிட்ட என்ன இருக்குன்னா ஆயிரக்கணக்கான கிரணங்கள் இருக்கு. அந்த ஆயிரக்கணக்கான கிரணங்களை கொண்டு சம்சாரத்தினுடைய இருளை, இந்த உலகத்தினுடைய இருளை, புறவிருளை சூரியன் விலக்குகிறான், அகற்றுகிறான். இது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். சூரியன் வந்துட்டார்னா வெளிச்சம் வந்துட போறது, இருட்டு ஓடிப்பட போறது. இப்ப நம்மாழ்வார் அவர் எப்படி சூரியன்னு சொல்ல முடியும்னா, அவர்கிட்டையும் ஆயிரக்கணக்கான கிரணங்கள் உண்டு. ஏன்னா சஹசிர கீதி திருவாய்மொழின்னு பாடி கொடுத்திருக்கார். ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரங்கள் அந்த திவ்ய பிரபந்தத்தின் கண் உள்ளன. அப்ப ஆயிரக்கணக்கான கிரணங்களை ஒத்த ஆயிரம் பாசுரங்கள் அவர் பாடியிருக்காரா?
ஆயிரக்கணக்கான கிரணங்களுக்கு சமமான ஆயிரம் பாசுரங்களை பாடியிருக்கார். அப்ப அந்த கிரணங்களோட கூடிய சூரியனாகிறார் நம்மாழ்வார். இப்ப சூரிய கிரணங்கள் இருட்ட விளக்கறா போலே அறிவின்மையாகிற இருட்டை நம்மாழ்வாராகிற சூரியனிடமிருந்து புறப்படுகின்ற ஆயிரக்கணக்கான கிரணங்கள் விளக்குகின்றன, போக்குகின்றன. இது சூரியனுக்கும் ஆழ்வாருக்கும் சொல்லப்பட்ட முதல் ஒப்புமை. அடுத்தது ரெண்டாவது சொல்றா, நாராயணோ வசதி யத்ர சசங்க சக்கரஹா. சூரியனுக்குள்ள இருக்கிறவர் யார்? தியேய சதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சந்நிவிஷ்டா கேயூரவான் மகரகுண்டலவான் கிரீட்டி ஹாரி ஹிரண்மயவபுஹு திருத சங்க சக்கரஹா. சில பேருக்கு எங்கேயோ கேட்டா போல இருக்கும், சில பேருக்கு நித்தியமும் சொல்றா போல ஒரு ஞாபகம் வரும். எப்பயோ முதல்ல சொன்னோன்னு சில பேர் சொல்லுவா. சந்தியாவந்தனம் பண்ணும்போது நிச்சயமா சொல்ல வேண்டிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்றோம் இல்லையோ, பகவான் சூரிய மண்டலாந்தர்வர்த்தியா இருக்கார், சூரிய நாராயணன்கிற பெயரோடே விளங்குகிறார். அப்ப சூரியனுக்குள்ள பகவான் இருக்கிறார், இது சூரியனுடைய பெருமை. ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னு சொன்னால், போதில் வன் நெஞ்சம், அவருடைய கமலம் போன்றதான நெஞ்சம் இருக்கிறதே, அந்த நெஞ்சத்துக்குள்ளே பெருமான் எப்போதும் இருக்கிறான். அவர் திருவுள்ளத்தையே இருப்பாக கொண்டு பெருமான் இருக்கிறான். வட்டதள தேவகீ ஜடர வேத சிகர கமலாஸ்தன ஷடகோப வாக்வபுஷி ரங்ககிருஹே சயிதம். பராசரபட்டர் வரிசையா ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கொடுக்கிறார். எங்கெங்கெல்லாம் இருக்கிறது பகவானுக்கு பிடித்திருக்கிறது அப்படின்னால், ஆலமாமரத்து நிலமேல் ஒரு பாலகனாய் கிடக்கிறானே, அது பகவானுக்கு பிடித்திருக்கிறதாம். தேவகி ஜடர, தேவகியினுடைய வயிற்றுல இருப்பதை பகவான் மிக விரும்பி இருக்கிறான். கமலாஸ்தன, பிராட்டியினுடைய திருமுலைத்தடங்களிலே மெல்ல சாய்ந்து அவளோட இன்புத்திருப்பதை பெருமான் மிகவும் விரும்புகிறான். ஷடகோப வாக்வபுஷி, நம்மாழ்வாருடைய திருவுள்ளத்திலே இருந்து கொண்டு அவர் நாவிலிருந்து ரொம்ப ஆச்சரியமா பகவான் புறப்பட்டிருக்கார். நம்மாழ்வாருடைய நாவிலிருந்து, அதனால தான் ஆழ்வாருக்கே திருநாவீருடைய பிரான்னு திருநாமம். அந்த நாவீருங்கிறது இருக்கு பாருங்க, ஆழ்வார் சொன்னார்னா அத்தனை அழகா விஷயங்களை எடுத்து சொல்லுவார். அதனால திருவுள்ளத்திலே இருக்கக்கூடியவனான பகவான் அவருடைய திருநாவிலிருந்து ரொம்ப ஆச்சரியமா வெளியில புறப்படுறார். அதைத்தான் வேதாந்த தேசிகன் அழகா சாதிச்சார். அவர் சொல்றார், வேத வேதாந்தங்கள் எல்லாம் தாங்கள் இளைப்பாறுவதற்கு எது சரியான இடம் என்று ஆராய்ந்தனவாம். யாருக்குமே அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு ஆசை வரும் இல்லையோ. ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு ஏன் ஆசைப்படுறோம்னா, நிறைய வேலை சுவாமி, நிறைய வேலை பழு, முடியல, ரொம்ப களைச்சு போயிட்டோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு தோன்றுறது. இப்போ வேதம் ஏன் களைச்சு போச்சு, எதனால ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதுனால், அபார்த்தம் சொல்றவா நிறைய பேர் புறப்பட்டுட்டா. வேத கருத்துக்களை சிதைத்து மனம் போனபடி அர்த்தம் சொல்றவான்னு நிறைய பேர் வந்துட்டாளாம். அதனால வேதங்கள் எல்லாம் களைத்து போயின. அந்த களைப்பை எங்கனம் தீர்த்து கொள்வதுன்னா நம்மாழ்வாருடைய திருநா, அதாவது அவருடைய அந்த நாக்கு இருக்கு பாருங்கோ, அந்த திருநாவிலே, நம்மாழ்வாருடைய திருநாவிலே அமர்ந்து வேதங்கள் களைப்பு நீங்க பெத்தன அப்படின்னு சொல்றா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே இருந்து கொண்டு சதர்த்தங்களாக வெளியிலே புறப்பட்டனன்னு அர்த்தம். நல்ல அர்த்தங்களாக அந்த வேதங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவத்தியங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கும் வண்ணம் அவர் திருநாவிலிருந்து புறப்பட்டபடியினாலே நல்ல அர்த்தங்களா அந்த வேத கருத்துகள்லாம் வெளியில வந்ததாம். வேதங்கள் பேசிண்டுதான் இவருடைய நாக்குல வந்து குடி புகுந்தோமோ நாம் பிழைத்தோமோ அப்படின்னு பேசிக்கொண்டனவாம். இந்த ஏத்தம் ஆழ்வாருக்குத்தான் உண்டு. அப்ப ஆழ்வார் திருவுள்ளத்துல பகவான் இருக்கார். பக்தானாம் யத்வபுஷி தஹரம் பண்டிதம் புண்டரீகம் யச்சாம்லானம் வரதசததாத்யாசிஷோ வீரிய விருத்தியை ஆம்னாயானாம் யதபி ச சிரோ யச்ச மூர்தா ஷடாரேஹே. கூரத்தாழ்வான் இந்த கருத்தை காஞ்சி வரதராஜ பெருமாளை பார்த்து பாடுறச்சே கேட்கிறார். நீதான் திருவத்தி மாமலையின் மேலே வந்து நிற்கிறாய், கரிகிரி மேல் நிற்கிறாய். பெருமானி நீ பல இடங்கள்ல நிற்பவனாச்சே, நம்மாழ்வாருடைய திருவாக்கிலும் நிற்பவன் நீதான், அவர் திருவுள்ளத்திலே இருப்பவன் நீதான், அவர் தலைக்கு மேலே இருப்பவனும் நீதான். அவர் தலைக்கு மேல பாதங்களை நன்கு ஊன்ற வைத்து பொருந்தி நிற்கிறானாம் பெருமான். அப்ப ஆழ்வாருடைய தலைக்கு மேலே பகவானுடைய திருவடிகளையே அவர் கொண்டிருக்கிறார், தாங்குகிறார். தலைக்கு மேலும் தாங்குகிறார், திருநாவினுள்ளும் தாங்குகிறார், திருவுள்ளத்திலும் தாங்குகிறார். அப்ப சூரியனுக்குள்ள எப்படி நாராயணன் உண்டோ ஆழ்வாருக்குள்ளேயும் நாராயணன் உண்டா? இது ஒரு ஒப்புமை சூரியனுக்கும் ஆழ்வாருக்கும். அடுத்தது சொன்னா, சூரியனை பார்க்கும் போதெல்லாம் காலை மதியம் சாயங்காலம் காணாமல் கோணாமல் கண்டு விடுகின்றோம். விடுறோம்னு நம்புவோம். விடுகின்றோம்னா விடுறதையே விட்டுட்டோன்னார் ஒருத்தர். காணாமல் கோணாமல் கண்டு விடு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ண வேண்டுமே, மூணு வேளை அர்க்கியம் விட வேண்டுமே, நீ விட்டுறியா விட்டுன்னு இருக்கியா அப்படின்னு கேட்டா பையன் என்ன பதில் சொன்னா, நான் விட்டுன்னு இருக்கேன் அப்படின்னா, ரொம்ப நாளா விட்டுன்னு இருக்கேன் சுவாமின்னா, ரொம்ப நாளா சந்தியாவந்தனம் விடாத பண்ணிட்டு இருக்கேன்னா பண்றதையே நான் இப்போ வரைக்கும் விட்டுன்னு இருக்கேன்னு அர்த்தமாயிடுது. காஞ்சி பிரதிவாத பயங்கரம் சுவாமி ஒரு சமயம் ஏதோ திவிதேச யாத்திரையா போகிறச்சே வானமாமலைக்கோ ஆழ்வார் திருநகரிக்கோ போயிருந்திருக்கார். அங்கே சில குழந்தைகள்லாம் இவரை தரிசிக்கணுங்கிற ஆசையோட ரொம்ப வேகமாக ஓடி வந்தாளாம். வந்தவா, சுவாமி ஏதாவது கைங்கரியம் கொடுங்கோ, ஏதாவது கைங்கரியம் கொடுங்கோ, உங்களுக்கு திருவடிகளை நாங்கள் பிடிச்சு விடட்டுமா, பக்கத்துல இருந்து நாங்கள் நல்லா மெதுவாக திருவடிகளை பிடிச்சு விடுறோம், எதம்மா பிடிச்சு விடுறோம். சரி சுவாமி, நல்ல விஷயங்கள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே வந்த அலுப்பு பயண களைப்பு கொஞ்சம் படுத்துண்டார். குழந்தைகள் திருவடிகளை பிடிச்சு விட்டுருக்கா. இவர் நல்ல விஷயங்களை சொல்லிட்டு சில கேள்விகளையும் கேட்கிறார். நீங்கள் சந்தியாவந்தனம்லாம் விடாத பண்றீங்களான்னு கேட்டாராம். ஒரு குழந்தை சொல்லித்தான், ஓ நன்னா பண்ணிட்டு இருக்கேனே அப்படின்னு தான். இன்னொரு குழந்தை பக்கத்தில் இன்னொரு திருவடியை பிடிச்சிட்டு இருக்கு. அந்த குழந்தை அப்படி நிமிர்ந்து பார்த்துதான். அந்த குழந்தைய கேட்டாராம், நீ பண்ணிட்டு இருக்கியா? அதுக்கு அது பதில் சொல்லித்தான், சுவாமி நான் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஒரு பாப்பம் அவனுக்கு ரெண்டு பாப்பம் அப்படின்ட்டான். இதுனா எனக்கு ஒரு பாப்பம், அவனுக்கு ரெண்டு பாப்பம். நான் கேட்ட கேள்வி நீ சந்தியாவந்தனம் பண்ணிருக்கியான்னு தானே கேட்டேன், நீ ஏன் இப்படி பதில் சொல்ற? அந்த குழந்தை பதில் சொல்லித்தான், சுவாமி நான் பண்றது இல்லை, நான் ஒப்புக்கொள்கிறேன், அதனால எனக்கு ஒரு பாப்பம். சந்தியாவந்தனம் நான் பண்றதில்லை, நான் ஒப்புக்கொள்கிறேன், எனக்கு ஒரு பாப்பம். அவனுக்கே ரெண்டு பாப்பம்னு சொன்னேன். அவன் பண்றதில்லை, இப்ப பண்றேன்னு ஒரு பொய்யை வேற உங்ககிட்ட சொல்லியிருக்கான். இது ரெண்டாவது பாப்பம். பண்ணாததுனால வரக்கூடிய பாப்பம்ங்கிறது ஒன்று, பண்ணாததை பண்ணேன்னு ஒரு பெரியவரிடத்துல வாய் கூசாம பொய் சொல்றான் பாருங்கோ, அதனால ஏற்படக்கூடிய பாப்பம் ஒன்று. அவர் சொன்னார், ரொம்ப அழகா பேசுறீங்களே, பேசினா போறாது, நன்னா பண்ணணும், சந்தியாவந்தனாதிகளை விடாமல் செய்ய வேண்டும்னு அறிவுறுத்தி இருக்கிறார். அப்ப சந்தியாவந்தனம் பண்றோம்னா சூரியனை தொழுகிறோம். சூரியனை பார்த்துட்டு தொழுது அபிவாதனம் பண்றதெல்லாம் வழக்கத்துல வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ. இப்ப நம்மாழ்வார் எப்படி அவர் சூரியன் ஆகிறார்னா ரெண்டு ஒப்புமைகளை ஒற்றுமைகளை பாட்டா பார்த்தாச்சு. மூணாவதா ஒன்று சொல்றா, சூரியனை பார்க்கும் போதெல்லாம் நாம் கையை கூப்பி அவருக்கு வணக்கம் செலுத்துவது போலே நம்மாழ்வார் திருவாய்மொழி பாடியிருக்காரோ இல்லையோ, அந்த திருவாய்மொழியில ஓரோரு பதிகத்திலேயும் பதினோரு பாட்டு வரும். அந்த பதினோராம் பாட்டிலே தம்முடைய பெயரை மறவாமல் ஆழ்வார் குறிப்பிடுவார். நீங்க இதெல்லாம் திவ்யதேசங்களுக்கு போனா கவனிக்கணும். எங்கேயாவது திருவாய்மொழி பாடுறான்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பாட்டு அவர்கள் பாடும்போது உட்கார்ந்து கேளுங்கள். பதினோராம் பாட்டு வரும்போது ஷடகோபன் அந்த பேர் வரும் பாருங்கோ, மறக்காம கையை கூப்புவா. ஷடகோபன்னு வரும்போது தங்களையும் மறந்து அனிச்சையா கையை கூப்பி ஒரு வணக்கத்தை செலுத்துவார்கள். இதை அறிஞர் பெருமான்னா பார்த்துட்டு இருந்தா, அறிஞர் பெருமக்கள்லாம் பார்த்துட்டு இருந்தா. சூரியனை பார்த்தா கையை கூப்பறா, அதே போல ஷடகோபன் என்கிற சொல் செவிப்பட்டவாறே இவர்கள் கைகூப்புகிறார்கள். அப்ப இந்த முக்கியமான மூன்று ஒத்துமைகளை நாம பார்த்தோமா? ஆயிரக்கணக்கான கிரணங்களினாலே புறவிருளை போக்குகின்றான் சூரியன். ஆயிரக்கணக்கான கிரணங்களை ஒத்த பாசுரங்களினாலே அகவிருளை போக்குகிறார் ஆழ்வார். சூரியன் அவனுக்குள்ள அந்தர்யாமிய நாராயணனை வைத்துக்கொண்டு எப்போதும் பிரகாசிக்கிறான். ஆழ்வார் தமக்குள்ளே பகவானை கொண்டு எப்போதும் இவரும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு மேலே சூரியனை பார்க்கும் போதெல்லாம் விப்ரர்களாக இருக்கிறவர்கள் கைகளை கூப்பி அவனை தொழுகின்றார்கள். ஆழ்வார் திருநாமம் செவிப்படும் போதெல்லாம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை அனுசந்தித்துக் கொண்டிருப்பவர்கள், முக்கியமாக திருவாய்மொழியை சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், அவர்கள் என்ன பண்றா? அவர்களும் கைகூப்பி தங்களுடைய வணக்கத்தை ஆழ்வாருக்கு செலுத்துகின்றார்கள். இந்த ஒப்புமைகளினாலே ஆழ்வார் திவாகரராகிறார், பாஸ்கரராகிறார், சூரியனாகிறார். இந்த கோஷ்டியில சபையில ஏற்கனவே அடியேன் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்றேன்.